வணக்கம். திரு savukku shankar அவர்களினுடைய வழக்கு குறித்து அவர் கைது செய்யப்பட்ட நாளிலிருந்தே பயணியிலே நாம் பல முறை தொடர்ச்சியாக நாம் பேசிக்கொண்டே தான் இருக்கிறோம். இந்த வழக்கினுடைய அடுத்தடுத்த பரிமாணங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், உயர்நீதிமன்றத்தில் savukku shankar அவர்களினுடைய வழக்கு வந்தபோது இரண்டு நீதியரசர்கள், மரியாதைக்குரிய நீதியரசர் சுவாமிநாதன் அவர்களும் மரியாதைக்குரிய நீதியரசர் பாலாஜி அவர்களும் வேறுபட்ட இரண்டு தீர்ப்புகளை கொடுத்தார்கள். இந்த குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி savukku shankar அவர்களினுடைய தாயார் தொடர்ந்த வழக்கில் அவங்க வேறுபட்ட தீர்ப்புகளை கொடுத்தாங்க. அதுல வந்து ஒருவர், அதாவது நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் savukku shankar அவர்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த தண்டனையை ரத்து செய்கிறேன் என்று சொல்லி அறிவித்தார், ஒரு தீர்ப்பை கொடுத்தார். இன்னொரு நீதியரசர் பாலாஜி அவர்கள் அரசினுடைய தரப்பு விளக்கத்தை கேட்காமல் முடிவெடுக்க முடியாது என்கிற நிலைப்பாட்டை எடுத்தார். இரண்டு நீதிபதிகளும் மாறி மாறி வேறு வேறு முடிவுகளை எடுத்த காரணத்தால் அந்த வழக்கு அடுத்த நீதிபதிக்கு, தலைமை பொறுப்பு தலைமை நீதிபதிக்கு போனது. ஜெயச்சந்திரன், நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் அந்த வழக்கை விசாரிப்பதற்கு நியமிக்கப்பட்டார். அவர் அது குறித்து 2 நாளைக்கு முன்னாடி ஒரு தீர்ப்பை சொல்லியிருந்தார். அதுவும் நமக்கு எல்லாரும் பார்த்திருப்போம் செய்தியில. அவர் என்ன சொன்னார்னா, சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த அந்த தீர்ப்பு ஏற்புடையதாக இல்லை என்கிற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். ஏனென்றால் இரண்டு தரப்பினுடைய விவாதங்களையும் கேட்கணும், இரண்டு பேர் என்ன வாதங்கள் வைக்கிறாங்கன்னு கேட்கணும். இப்ப நீங்க savukku shankar அவர்கள் தரப்பு வாதத்தை மட்டும் கேட்டிருக்கிறீர்கள், அரசு தரப்பு விளக்கம் அளிக்கவில்லை என்று சொல்லி நீங்கள் தீர்ப்பை கொடுத்துட்டீங்க. அரசு தரப்பினுடைய விளக்கத்தையும் கேட்க வேண்டும், அதுதான் சரியாக இருந்திருக்கும். அதே போல அவர் இன்னும் கூட முக்கியமான செய்தியையும் சொல்லியிருந்தார். யாரு இப்ப இறுதியாக விசாரித்துக் கொண்டிருந்த நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருந்தார். அவர் என்ன சொன்னார்னா, இரண்டு முக்கியமான பொறுப்புகளிலே இருக்கிற நபர்கள், அதிகாரம் மிக்க நபர்கள் என்னை சந்தித்து பேசிய, என்னோடு தொடர்பு கொண்டு பேசிய காரணத்தால் தான் நான் savukku shankar அவர்களினுடைய வழக்கை மிக விரைவாக விசாரித்தேன், அரசினுடைய விளக்கத்தை கூட கேட்க தேவையில்லை என்று சொல்லி முடிவெடுத்து நான் தீர்ப்பை கொடுக்கிறேன் என்று மரியாதைக்குரிய நீதியரசர் சுவாமிநாதன் சொல்லியிருந்தார் இல்லையா? அந்த விஷயம் குறித்தும் இவர் பேசியிருக்கிறார். ஜெயச்சந்திரன் அவர்கள் சொல்லுகிற போது, அப்படி சில பேர் தொடர்பு கொண்டு உங்களோடு பேசினார்கள் என்றால் அவர்கள் யார் என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும், அவர்கள் மீது நீங்கள் புகார் அளிக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த வழக்கிலே நான் வந்து இன்வால்வே ஆகல, நான் விலகிக் கொள்கிறேன் என்று சொல்லி நீங்கள் விலகி இருக்கலாம். இப்படியெல்லாம் வாய்ப்பு இருக்கிற போது அதையெல்லாம் விட்டுவிட்டு நீங்கள் வந்து உடனடியாக அந்த குண்டாசை ரத்து செய்தது என்பது சரியானதல்ல என்று சொல்லி ஒரு தீர்ப்பை சொல்லி இருக்கிறார். எனவே சவுக்கு சங்கரினுடைய குண்டாஸ் ரத்து செய்யப்பட்டது என்பது அந்த தீர்ப்பு முறையானதாக இல்லை என்று சொல்லி அடுத்த நீதியரசர் சொல்லிவிட்டார். எனவே மீண்டும் இவர் ஒரு இரண்டு பேர் அமர்விற்கு, இரண்டு நீதியரசர்கள் இருக்கிற ஒரு அமர்விற்கு அந்த வழக்கை மாற்றிவிட்டார். எனவே இதிலே மீண்டும் ஒரு இழுபறி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது.
இதுல ஒரு முக்கியமா இன்னைக்கு பார்க்க வேண்டிய செய்தி, இன்னைக்கு திரு savukku shankar அவர்களினுடைய வழக்கறிஞர் இந்த தேனியில savukku shankar தங்கி இருந்த போது அவர் வந்து கஞ்சா வைத்திருந்தார் என்று சொல்லி ஒரு வழக்கை போட்டிருந்தார்கள். அந்த வழக்கினுடைய விசாரணை, அந்த வாதங்கள் இன்றைக்கு நடைபெற்றது. வாதம் நிறைவு பெற்றிருக்கிறது. 15ஆம் தேதி வந்து தீர்ப்பை சொல்லுவதாக நீதியரசர் அறிவித்திருக்கிறார். எனவே அந்த குறிப்பிட்ட வழக்கில் 15ஆம் தேதி தீர்ப்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்கிற சூழல் இன்றைக்கு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீதிமன்றத்தினுடைய வளாகத்தில், நீதிமன்றத்தினுடைய வாயிலிலே நின்று savukku shankar அவர்களினுடைய வழக்கறிஞர் ஒரு செய்தியை சொல்லுகிறார். அதுதான் மீண்டும் மீண்டும் மனதை உறுத்துகிற செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர் savukku shankar தவறு செய்திருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் கைது செய்திருக்கிறீர்கள். தவறு செய்திருக்கிறாரா இல்லையா என்பதை நீதிமன்றம் முடிவு செய்ய வேண்டும். நீதியரசர்கள் மாறுபட்ட கருத்துக்களை, தீர்ப்புகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அது ஒரு ப்ராசஸ், அது நடைபெறட்டும், யாரும் அதிலே வருத்தப்படவில்லை. ஆனால் திரு savukku shankar அவர்கள் கடந்த 2 நாட்களாக புழல் சிறையிலே உண்ணாவிரதம் இருக்கிறார் என்கிற செய்தியை அவருடைய வழக்கறிஞர் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். எதற்காக உண்ணாவிரதம் இருக்கார்? முதல்ல ஏன் புழல் சிறைக்கு போனார்? ஏற்கனவே கோயம்புத்தூர் சிறையிலே அவர் அடைக்கப்பட்ட போது கோயம்புத்தூர் சிறையில் சட்டவிரோதமாக அவர் மீது காவலர்கள், அதிகாரத்திலே இருக்கிறவர்கள் தாக்குதல் நடத்தினார்கள் என்கிற குற்றச்சாட்டை நீதியரசர்கள் முன்னால் சவுக்கு சங்கரினுடைய வழக்கறிஞர்கள் முறையிட அதை விசாரித்த நீதிபதிகள், நீங்க இப்ப 2 நீதிபதி பத்தி சொன்னோம் இல்லைங்களா, மரியாதைக்குரிய நீதியரசர்கள் சுவாமிநாதன் அவர்களும் பாலாஜி அவர்களும், இந்த 2 பேரும் குண்டர் சட்டத்தை ரத்து செய்வதில் மாறி மாறி கருத்து சொன்னாங்க. ஆனால் 2 பேரும் ஒருமித்த சொன்ன கருத்து என்ன தெரியுங்களா? அவருடைய சிறையை மாற்றுங்கள் என்று சொன்னார். அவரை வந்து கோவையிலிருந்து சென்னை புழல் சிறைக்கு மாற்றினார்கள். எனவே இவர்கள் இங்கே நடத்திய அதே மாதிரி இந்த மனித உரிமைகள் ஆணையத்துக்கும் அவங்க வந்து உத்தரவு கொடுத்தாங்க. மனித உரிமைகள் ஆணையம் உடனடியாக இது குறித்து விசாரித்து ஒரு அறிக்கை கொடுக்க வேண்டும் என்கிற உத்தரவையும் அவர்கள் கொடுத்தார்கள். இந்த அளவுக்கு அங்கே ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டது என்பதற்கான போதிய ஆதாரங்களை நீதிமன்றங்களில் வைத்து நீதிபதிகள் இன்றைக்கு சிறையை மாற்றிவிட்டால் புழல் சிறையிலும் இந்த கொடுமைகள் தொடர்வதாக savukku shankar பேசியிருக்கிறார். அதை அவருடைய வழக்கறிஞர் இன்றைக்கு செய்தியாளர்கள் மத்தியிலே பேசுகிறார். ஒரு ஆளை, ஒரு காவல் அதிகாரியை பக்கத்திலே நிக்க வச்சு தொடர்ச்சியாக காவல் காக்க வைக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். இதெல்லாம் என்னன்னே புரிய மாட்டேங்குது. எவ்வளவு கொச்சையாக, எவ்வளவு கேவலமாக நாட்டினுடைய சட்டத்தை, நாட்டு இந்த அதிகாரத்தை பயன்படுத்தலாம் என்பதை இன்றைக்கு இருக்கிற திமுக அரசும் அந்த திமுக அரசினுடைய காவல்துறையும் அவருடைய சிறை நிர்வாகமும் காட்டிக் கொண்டிருக்கிறது. ஒரு மனுஷனை வந்து சிறையில் அடைப்பது என்பதே ஒரு பாதுகாப்பு கருதி தான் சிறையில கொண்டு அடைக்கிறாங்க. அந்த சிறையிலே வந்து அவருக்கு பக்கத்திலேயே ஒரு காவலரை நிற்க வச்சு அவருடைய நடவடிக்கைகளை கவனிப்பது. இது எல்லாத்த விட கொடுமை என்னன்னா, கையிலே அடிபட்டு எலும்பு முறிவு அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. எலும்பு முறிவு ஏற்பட்டது இருக்கிறது என்பது மருத்துவ அறிக்கையிலே உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கிறதான சோதிங்கன்னு சொன்னது ஒரு நீதியரசர், ஒரு நீதிபதி தான், கோயம்புத்தூர் நீதிபதி தான் சொன்னாங்க. அதன் பிறகுதான் சோதனை நடத்தப்பட்டது. அப்படி சோதிச்சு பார்க்கிற போது கையில அடிபட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கிறது என்பது உறுதிப்பட்டது. எனவேதான் அவருக்கு மருத்துவ சிகிச்சை கொடுக்கப்பட்டது. இந்த கட்டு போட்டிருக்காங்க. இந்த கட்டு போட்டதை இப்ப மே மாதம் 13ஆம் தேதி கட்டு போட்டிருக்காங்க, மாவு கட்டு. அந்த கட்டை அந்த குறிப்பிட்ட அந்த ரெகுலரான கால அவகாசங்கள்ல கட்டு மாற்றப்பட வேண்டும் இல்லையா?
சிறைக்குள்ளே போனவரை அடித்து கையை உடைத்ததாக குற்றச்சாட்டு இருக்கிறது. அவருடைய கை உடைந்திருக்கிறது. அந்த கை உடைந்த கைக்கு மருத்துவம் பார்க்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசு அதிகாரிகளுக்கு, உள்ளே இருக்கிற அதிகாரிகளுக்கு இருக்கிறதா இல்லையா? சிறை அதிகாரிகளுக்கு. ஆனால் அது குறித்து எந்த விதமான சிகிச்சையும் தனக்கு அளிக்கப்படவில்லை என்று சொல்லி அவர் உண்ணாவிரதத்தை மேற்கொண்டிருக்கிறார். இது சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும் என்பது சட்டம். இவர்கள் கேவலப்படுத்தி கொண்டிருப்பது, இவர்கள் கொச்சைப்படுத்தி மிக மிக மோசமாக நடந்து கொண்டிருப்பது சவுக்கு சங்கரிடம் அல்ல, அந்த ஒரு தனி நபரிடம் அல்ல, மாறாக இந்த நாட்டினுடைய சட்டத்தை இவர்கள் கேவலப்படுத்துகிறார்கள். இந்த நாட்டினுடைய நீதிபதிகளை, சட்டத்தை முறையாக அமுல்படுத்த வேண்டும் என்று உத்தரவிடுகிற நீதிபதிகளை இவர்கள் கேவலப்படுத்துகிறார்கள். இந்த நாட்டினுடைய நீதி முறையை கேவலப்படுத்துகிறார்கள். இது இந்த அரசாங்கம் எதை நோக்கி போகிறது என்பதே தெரியவில்லை. தன்னை எதிர்த்து பேசுகிறார், எழுதுகிறார் என்கிற ஒரு பத்திரிகையாளனை, ஒரு ஊடகவியலாளனை பிடிச்சு இவ்வளவு பெரிய சித்திரவதைகளை செய்து கொண்டிருப்பது கண்கூடாக மக்களுக்கு தெரிகிறது. ஏன் சிகிச்சை கொடுக்க மறுக்கிறீர்கள் என்று அந்த சிறை நிர்வாகத்திடம், puzhal சிறை நிர்வாகத்தில் கேட்டால் அவங்க சொல்றாங்களா, கோயம்புத்தூர்ல இருந்து அது குறித்த முறையான தகவல் எங்களுக்கு வரல. கோயம்புத்தூர்ல இருந்து தகவல் யார் அனுப்புவா? சிறை நிர்வாகம் தானே. எவ்வளவு கேடுகட்டு கிடக்கிறது சிறை நிர்வாகம் என்பதற்கு இதுவெல்லாம் சாட்சியங்கள் இல்லையா? அசிங்கமா அருவருப்பா இல்லையா? இப்படி எல்லாம் ஒரு நடந்துக்கிறது. இது 2024 மனித உரிமைகள் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிற ஒரு காலகட்டத்துல காட்டு மிராண்டிகளை போல ஒரு நிர்வாகம் நடந்து கொள்ளும் என்று சொன்னால் அதை நடத்தி கொண்டிருக்கிற அரசுக்கு அது கேவலமாக இல்லையா என்கிற கேள்வி இன்றைக்கு மக்கள் மத்தியிலே பெரும்பான்மையாக எழுந்திருக்கிறது. எனவே இவர்கள் மறுபடியும் அந்த வேட்டை, இப்ப 4ஆம் தேதி ஒரு வழக்குல பிணை கொடுத்தாங்க. அதே பிரச்சனை குறித்து 6ஆம் தேதி மீண்டும் ஒரு வழக்கை பதிவு செய்கிறது காவல்துறை. அப்ப நீதிபதிக்கு என்ன மரியாதை? நீதியரசர் நீங்கள் கொடுத்திருக்கிறதுல பிணை கொடுக்கக்கூடிய வழக்கு தான், எனவே பிணை கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் பிணை கொடுத்த பிறகு அதே பிரச்சனைக்கு நாங்கள் மீண்டும் ஒரு வழக்கு போடுவோம் என்று சொன்னால் நீங்கள் நீதிபதி என்ன வேண்டுமானாலும் பேசிக் கொண்டிருங்கள், நாங்கள் என்ன செய்கிறோம் பார் என்று அரசாங்கம் ஒரு தனிநபரை ஒரு விச்சன் நடத்தி கொண்டிருக்கிறது என்பதற்கு இதை விட பெரிய எடுத்துக்காட்டு என்ன தேவை இருக்கிறது? எனவே அது தொடர்ந்து savukku shankar அவர்களினுடைய அந்த வழக்கில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பெரிய விவாதம் இதுல வந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, குண்டாஸ் போட்டாச்சு அப்படின்னு சொன்னா அரசு தரப்பு விளக்கத்தை கேட்டுவிட்டு தானே நீங்கள் செய்ய. இந்த குண்டாஸ் வழக்கில் இருக்கிற சிக்கல் என்ன அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பயணியில பேசியிருக்கோம். இதுல 12 மாதங்கள் விசாரணையே இல்லாமல் சிறையில் அடைக்கலாம், அப்புறம் தான் விசாரிக்கலாம். அப்ப இது வந்து நீங்க குண்டாஸ் விசாரணை இப்ப தொடங்க முடியாது. எனவே குண்டாஸ் போட்டதே தவறு, இவர் மேல குண்டர் தடுப்பு சட்ட வழக்கே தவறு என்றுதான் நாம போய் நீதிமன்றத்தை அணுக முடியும். அதுவும் கூட அவருடைய ரத்த சொந்தம் தான் அணுக முடியும். எனவே அவருடைய தாயார், வயதான அவருடைய தாயார் தான் இந்த வழக்கை போய் போட சொல்லுகிறார், அவர் மீது இருக்கிற குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். இப்ப புதுசா இவங்க பேசிக் கொண்டிருக்கிற செய்திகளை நீங்க கவனிச்சீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப வியப்பா இருக்கு. இந்த குண்டா சட்டத்துல நீ ரத்து பண்ணலாமா வேண்டாமா என்கிற கேள்வி வரும்போது அதுக்கு பதில் சொல்லணும் இல்லையா? கைது பண்ணி குண்டர் சட்டம் போட்டிருக்கிற அரசு, இவங்க சொல்லவே மாட்டாங்க. இது savukku shankar வழக்கில் மட்டும் இல்ல, யாரு மேல குண்டாஸ் போட்டாலும் இவங்க பதிலே கொடுக்க மாட்டாங்க கோர்ட்ல. எப்ப வரைக்கும்? 6 மாசத்துக்கு கொடுக்க மாட்டாங்க, 8 மாசத்துக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்ப 6 மாதம், 8 மாசம், 10 மாசம் காத்து கொண்டே இருக்கணும். ஏன் அரசு விளக்கம் கொடுக்கல, எப்படி நாங்க சொல்ல முடியும்? அப்ப 8 மாசம் கழிச்சு அரசு விளக்கம் கொடுத்து அதை விளக்கத்தை படித்து பார்த்து விட்டு பெரும்பாலான வழக்குகளில், இந்த வழக்கு என்னன்னு தெரியாது, பெரும்பாலான வழக்குகளில் நீதியரசர் என்ன சொல்வார்? குண்டாஸ் போட்டது செல்லாது, குண்டாஸ் ரத்து. 8 மாதம் அவன் சிறையில் இருந்தது, அது இந்த நாட்டினுடைய குடிமகனாக பிறந்து தொலைத்ததற்கு அவன் அனுபவிக்க வேண்டிய அவனுடைய கேடு, அதுதானே பொருள் அதுக்கு. இந்த நாட்டில ஒரு அத்தனை பேர் விடுதலைக்காக போராடி அத்தனை பேர் செத்து போய் பெற்றுக் கொடுத்த இந்த நாட்டினுடைய விடுதலை, இந்த நாட்டினுடைய ஜனநாயகம், அதற்கு இவர்கள் தோன்றுகிற புதைகுழி தான் அந்த 6 மாத 8 மாத கால அவகாசங்கள். அப்ப சட்டத்திற்கு விரோதமாகவே சட்டத்தை பயன்படுத்திய சட்டவிரோத செயல்களை செய்ய முடியும் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அதுக்கு தான் திரு சுவாமிநாதன் அவர்களினுடைய தீர்ப்பு ஒரு வரப்பிரசாதம் என்றால் நாம பார்த்தோம். இனி எவ்வளவு நாளைக்கு காலதாமதப்படுத்துவேன், உங்ககிட்ட விளக்கம் கேட்கிறோம், விளக்கத்தை கொடுங்கள், கொடுக்க நீங்கள் தாமதப்படுத்தினால் நாங்கள் தீர்ப்பை அறிவிப்போம் என்று அவர் அறிவித்தது என்பது உண்மையிலேயே வரவேற்கப்பட்டது. ஆனால் அந்த தீர்ப்பு இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதுவும் ஆனால் சட்டப்பூர்வமாகத்தான் நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்களும் அதை ரத்து செய்திருக்கிறார். எனவே இன்றைக்கு காவல்துறை தரப்பிலும் சிறை நிர்வாகத்தினுடைய தரப்பிலும் savukku shankar மீது அவர்கள் மீது தொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த தாக்குதல் மனித உரிமைகளுக்கு எதிரானது, இந்தியாவினுடைய உயரிய ஜனநாயகத்திற்கு எதிரானது, இந்த நாட்டினுடைய போற்றுதலுக்குரிய உலகத்தில் பல நாடுகளுக்கு அமையாத வகையிலே இந்தியாவிற்கு அமைந்திருக்கிற நம்முடைய சட்டம், அந்த சட்டத்திற்கு விரோதமானதாக இவர்களுடைய நடவடிக்கைகள் இருந்து கொண்டிருக்கிறது. மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். என்னைக்கா இருந்தாலும் அந்த ஆள் வெளியே வரணும், இல்லைன்னா உள்ள செத்து போகணும், ரெண்டுல ஒன்று தான் நடக்க போகுது. savukku shankar வந்து ஒன்றும் பெரிய அவ ஒன்றும் வந்து உள்ள வந்து வெளியே வந்து புரட்சி பண்ண போறதோ இல்லை, உள்ளா இருந்தால் அவர் ஒன்றும் வரலாறு முழுவதும் வாழப்போவதும் இல்லை. நீ நல்லா முடிவு பண்ணிட்டு தான் தமிழக அரசு இந்த வேலை செய்யுது. கொன்னாலும் கூட அந்த ஆள் அனாதை பணம் தான் என்பதை தமிழக அரசு நம்புது. அதனால என்ன வேணா பண்ணலாங்கிற, உள்ள வச்சு கையை உடைக்கிறான், இன்னைக்கு கூட்டிட்டு வந்து பண்றான் எல்லாமே. அதுக்கு ஒரு சில பேர் அதை வந்து ஆதரிச்சுட்டும் கூட அவனவனுக்கும் இருக்கிற தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியில அவனுக்கு இப்படிதான் வேணும் savukku shankar என்று இன்றைக்கும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் இந்த சிந்தனைகளே குப்பை சிந்தனைகள். ஒரு மனிதன் மீது இன்றைக்கு இப்படி ஒரு காட்டாட்சி தர்பார் ஏவி விடப்படுகிறது என்று சொன்னால் அது சாதாரண குடிமக்கள் மீதும் இந்த முறை ஏவி விடப்படுவதற்கு நாளாகாது. இதுபோல ஒரு சாதாரண மனிதன் மாட்டிக்கொண்டான் என்று சொன்னால், இவ்வளவு தூரம் சித்திரவதையை இவர்கள் இந்த ஜனநாயக நாட்டிலேயே செய்ய முடியும் என்று சொன்னால், இந்த ஜனநாயகம் பெயரளவிலே இருந்து கொண்டு அதனுடைய தன்மையை இழந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு வேற என்ன எடுத்துக்காட்டு இருக்க முடியும்? எனவே சவுக்கு சங்கருடைய போராட்டம் தொடர்வதாக இன்றைக்கு அவருடைய வழக்கறிஞர் பேசியிருக்கிறார். அதுதான் நாம் பேச வேண்டிய செய்தியாகவும் இருந்தது. அவர் உண்ணாவிரதம் இருந்திருக்கிறார். தனக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த காயத்திற்கு, தனக்கு ஏற்படுத்தப்பட்ட அந்த காயத்திற்கு சிகிச்சை கொடுங்கள் என்று ஒரு சாதாரண மனிதனுக்கான உரிமையை அவர் ஒரு சிறை கைதியாக உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதே புழல் சிறைக்குள்ளேதான் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களும் இருக்கிறார்.
செந்தில் பாலாஜி அவர்கள் எப்படி இருக்கிறார், savukku shankar எப்படி நடத்தப்படுகிறார் என்கிற அந்த இரண்டிற்குமான வித்தியாசங்களே இந்த நாட்டில் ஆளுங்கட்சியினுடைய தராதரத்தை மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே நாம் இன்னும் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வழக்குகளிலே என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை நாம் தொடர்ச்சியாக பேசுவோம். எது எப்படி இருந்தாலும் தவறு செய்திருந்தால் savukku shankar தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும், மாற்று கருத்தில்லை. ஆனால் savukku சங்கரின் மீது சட்டத்திற்கு புறம்பான வகையிலே தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிற கயவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களும் கைது செய்யப்பட வேண்டும். அதுதான் இந்த நாட்டினுடைய உயர்ந்த சட்டத்தை, இந்த நாட்டினுடைய மேன்மைமிகு ஜனநாயகத்தை காப்பாற்றப்படுவதாக இருக்கும். எனவே அது குறித்தும் நீதியரசர்கள் ஒரு முறையான முடிவெடுத்து அறிவிப்பார்கள் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடக்குது. வணக்கம்.